இப்போ அதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமி வந்து இப்போ கிட்டத்தட்ட 100 தொகுதிகளை 40 நாட்கள்ல வந்து கவர் பண்ணியிருக்கிறாங்க.
இன்னைக்கு ஜல்லி கிரசரு எம் சாண்ட் தயாரிக்கிறவங்கிட்ட டன்னுக்கு 100 ரூபா விலை பேசிட்டு இருக்கிறீங்க. வெளியில வந்துகிட்டு இருக்குது. நாங்க தோண்டி எடுத்தா நீங்க இருக்கிற இடம் வேற இடமா போயிருவீங்க. ஆக வேண்டும் என்ற திட்டமிட்டு
ஆனால் அந்த 6 மாதங்கள் இருக்கு பார்த்தீங்களா, மீதி உள்ள 6 மாதங்கள்ல வந்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திடுவாங்க. இது வந்து அவங்களுடைய ஒரு ஸ்டைல். பட் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து என்ன சொல்லிட்டு வர்றாருன்னா, நான் வந்து ஜெயலலிதாவை போல எம்ஜிஆரை போல ஒரு பெரிய தலைவர் கிடையாது, நான் வந்து சாதாரண தொண்டன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு.
கிட்டத்தட்ட 100 தொகுதிகளை கவர் பண்ணியிருக்காங்க. மக்களுடைய கூட்டம் அதிக அளவுல இருக்கு. மக்கள் வந்து அதிக அளவுல ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு புறம் பாத்தீங்க அப்படின்னா எதிர்ப்புகளும் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. எந்த மாதிரியான எதிர்ப்புனா அந்த ஆம்புலன்ஸை வந்து விடுறது, இந்த மாதிரி எதிர்ப்புகளும் விடுறாங்க. இது யாரா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
நிறுத்துறியா? அடிக்காத. ஒவ்வொரு முறையும் ஆள் இல்லாத
இல்லை, அதாவது ஆம்புலன்ஸுகள் வந்து பொதுக்கூட்டங்கள் நடக்கக்கூடிய இடங்களுக்கு வர்றது அப்படிங்கிறது இயல்பான ஒன்று. பல தலைவர்கள் பேசிக்கொண்டிருக்கும்போது ஆம்புலன்ஸ்கள் வந்திருக்கு, அவங்க வழி விட்டுருக்காங்க. அதே போல் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கூட்டத்திற்குள்ளும் ஆரம்பத்தில் ஆம்புலன்ஸ்கள் வருது, ஒரு ஊர்ல வருது, அவரே அதற்கு வழி விடுங்கன்னு சொல்லி சொல்றாரு. அடுத்த ஊர்ல வரும்போது அவர் அதைத்தான் சொல்றாரு. இப்படியே பல ஊர்கள்லையும் அவர் அதைத்தான் சொல்லிட்டு வர்றாரு. கடைசியாகத்தான் என்னன்னா அவங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது.
நம்பர் குறிச்சுக்கீங்க, நம்பர் குறிச்சு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுங்க. நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் பாக்குறேன்.
அதாவது மாற்று அரசியல் வேணும் அப்படின்றவங்க திமுகல இருந்து அந்த வாக்குகள், திமுகல இருக்கக்கூடிய வாக்குகள் கூட வந்து ஸ்பிளிட் ஆகலாம் அப்படின்ற ஒரு சூழல் தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்ப ஆள்கின்ற கட்சி வந்து தரம் இல்லாததா இருக்கிறதா நம்ம பார்க்க முடியுது. கண்டிப்பா அந்த வாக்குகள் அதிமுகவுக்கு வரும் அப்படின்னு எந்த அளவுக்கு உறுதி?
தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர்கள் திமுகவிற்கு மாற்று அப்படின்னா அதிமுக, அதிமுகவுக்கு மாற்றுனா திமுக, இப்படித்தான் வந்து தொடர்ந்து வாக்களித்து கொண்டு வர்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 40-50 ஆண்டுகளாக இதுதான் சூழலாக இருந்துட்டு வருது. இப்போ வந்து வரக்கூடிய இந்த நடிகர்களையோ அல்லது வந்து சீமான் மாதிரி நாங்கள் மாற்று சக்தி அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கோ இளைஞர்கள் மத்தியில ஒரு வரவேற்பு வந்து நிச்சயமாக இருக்கும்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஊடகவியலாளர் இஸ்மாயில் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் பிருந்தா, நல்லா இருக்கு.
இப்போ அதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமி வந்து இப்போ கிட்டத்தட்ட 100 தொகுதிகளை 40 நாட்கள்ல வந்து கவர் பண்ணியிருக்கிறாங்க. இது அடுத்த கட்ட நடவடிக்கையா அதிமுக வந்து எந்த மாதிரியான முன்னேற்பாடுகள்லாம் செஞ்சிருக்கு சார் 2026 தேர்தலை ஒட்டி?
பொதுவாக அதிமுகவுக்குன்னு ஒரு ஸ்டைல் வந்து இருக்கும். அது என்னன்னா, 4.5 ஆண்டுகள் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது நம்ம பார்த்தோம்னா 4.5 ஆண்டுகளாக அவங்க வந்து கட்சியினுடைய உட்கட்டமைப்பை மேம்படுத்துவதில் தான் கவனம் செலுத்துவாங்க. பெரிதாக வந்து ஒரு ஆக்டிவ் பாலிடிக்ஸு அல்லது வந்து ஒரு போராட்ட அரசியல் அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. ஆனால் அந்த 6 மாதங்கள் இருக்குது பார்த்தீங்களா, மீதி உள்ள 6 மாதங்களில் வந்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திடுவாங்க. இது வந்து அவங்களுடைய ஒரு ஸ்டைலு. பட் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து என்ன சொல்லிட்டு வர்றாருன்னா, நான் வந்து ஜெயலலிதாவை போல எம்ஜிஆரை போல ஒரு பெரிய தலைவர் கிடையாது, நான் வந்து சாதாரண தொண்டன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. அதை வந்து நிரூபிக்கக்கூடிய விதமாக அவர் பார்த்தீங்கன்னா எல்லா அரசியல் கட்சிகளையுமே வந்து தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குவதற்கு முன்பே அவர் வந்து 100 தொகுதிகளை கடந்துட்டார். இன்னைக்கு தொடர்ந்து 40 நாட்களுக்கு மேலாக அவர் வந்து அந்த பிரச்சாரங்களை தொடர்ந்து மக்களை வந்து சந்திச்சுட்டு இருக்கிறார். இப்போ இதில் நாம் என்ன தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, எல்லா அரசியல்வாதிகள் வழக்கமான அரசியல்வாதிகள் மாதிரி இல்லாமல் இவர் வந்து முதல்ல உழைப்பை வந்து செலுத்துறார். இப்போ ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த இந்த சூழல்ல கூட அவர் வந்து கடுமையாக உழைக்கிறார். பல பிரச்சனைகள் இருக்கு, கூட்டணியில இருக்கு, உட்கட்சியில இருக்கு, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்றைக்கு வந்து பேச வைக்கிறார். இன்னைக்கு வந்து திமுகவுக்கு மாற்று நான் தான் அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்லக்கூடிய நிலையில உண்மையான மாற்று வந்து அதிமுகவாக மட்டும்தான் இருக்க முடியும் அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடிய வகையில அவர் வந்து இந்த தொடர் பிரச்சாரங்களை வந்து மேற்கொண்டுட்டு வராரு. இது வந்து என்னன்னா கட்சியை வந்து ஒரு அந்த கட்சியினருக்கு ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா எல்லோருமே சொல்லிட்டு இருந்தாங்க, ஒரு 6 மாசத்துக்கு 3 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட எடப்பாடி என்ன செய்யறாரு, அதிமுக என்ன செய்யுது, ஒரு பக்கம் கூட்டணி கட்சியான பாஜக அவங்க வந்து நாங்க லீட் பண்ணுவோம், நாங்க முதலமைச்சர் வேட்பாளர் நாங்க தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்தாங்க. கூட்டணி அவங்க ஏற்கனவே கூட்டணி இருந்த போதும் சொன்னாங்க, கூட்டணி விட்டு விலகியதற்கு பிறகும் அவங்க வந்து எங்கள் தலைமையில் தான் அடுத்து நாங்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் இது பண்ணுவோம், டிசைட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு வந்தாங்க. இன்னொரு பக்கம் சீமான் அவர்கள், இன்னொரு பக்கம் விஜய் இப்போ வந்திருக்கிறாரு. இப்படி பல பேரும் வந்து அந்த முதலமைச்சர் நாற்காலிக்காக போட்டி போடக்கூடிய நிலையில பிரதான எதிர்கட்சி மக்களுடைய இப்போ தமிழ்நாட்டில் வந்து திமுகவுக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய கட்சி, மிகப்பெரிய வாக்கு வங்கி வைத்திருக்கக்கூடிய அந்த அதிமுக என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற கேள்வி எழுந்த நிலையில இப்போ வந்து அந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய விதமாக மிகப்பெரிய ஒரு சுற்றுப்பயணத்தை அவர் முடிச்சிருக்கிறாரு. இது வந்து அந்த கட்சிக்குள்ள ஒரு பெரிய புத்துணர்வை ஏற்படுத்தி இருக்கு. கட்சி வந்து ஆக்டிவான ஒரு நிலைக்கு வந்து போயிருக்கு. இதை வந்து நம்ம முதல் கட்டமாக எடுத்துக்கலாம்.
ஆனா பார்த்தா அந்த கிட்டத்தட்ட 100 தொகுதிகளை கவர் பண்ணியிருக்காங்க. மக்களுடைய கூட்டம் அதிக அளவுல இருக்கு, மக்கள் வந்து அதிக அளவுல ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு புறம் பாத்தீங்க அப்படின்னா எதிர்ப்புகளும் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. எந்த மாதிரியான எதிர்ப்புனா அந்த ஆம்புலன்ஸை வந்து விடுறது, இந்த மாதிரி எதிர்ப்புகளும் பண்றாங்க. இது யாரா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
நிறுத்துறியா? அடிக்காத. ஒவ்வொரு முறையும் ஆள் இல்லாத.
இல்லை, ஆம்புலன்ஸ் விடக்கூடிய அந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் அவர் திமுகவை பிரதான எதிர்கட்சியான பிரதான ஆளுங்கட்சியான திமுகவை வந்து குற்றம் சாட்டுறார் எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவோட IT wing ஒரு வீடியோ வந்து வெளியிட்டு இருந்தாங்க. அதில் பார்க்கும்போது அவர் கலந்து கொள்ளக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகளுமே ஆம்புலன்ஸ் வருது. அது வந்து ஒரு சந்தேகத்தை எல்லோருக்குமே ஏற்படுத்துது.
கண்டிப்பா முதல் நாள் வந்து ஆம்புலன்ஸ் வர்றப்போ ஆம்புலன்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு வழிவிடுங்கன்னு சொன்னது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அதற்கு பின்பு கடுமையா ஆம்புலன்ஸ் டிரைவரை எச்சரித்ததும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அதான் மக்கள் வந்து என்னையா இவங்க வந்து இரண்டு முகம் வந்து காமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்க.
இல்லை, அதாவது ஆம்புலன்ஸ்கள் வந்து பொதுக்கூட்டங்கள் நடக்கக்கூடிய இடங்களுக்கு வர்றது அப்படிங்கிறது இயல்பான ஒன்று. பல தலைவர்கள் பேசி கொண்டிருக்கும்போது ஆம்புலன்ஸ்கள் வந்திருக்கு, அவங்க வழிவிட்டுருக்கிறாங்க. அதே போல் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கூட்டத்திற்குள்ளும் ஆரம்பத்தில் ஆம்புலன்ஸ்கள் வருது, ஒரு ஊரில் வருது, அவரே அதற்கு வழிவிடுங்கன்னு சொல்லி சொல்றாரு. அடுத்த ஊரில் வரும்போது அவர் அதை தான் சொல்றாரு. இப்படியே பல ஊர்கள்லையும் அவர் அதை தான் சொல்லிட்டு வர்றாரு. கடைசியாகத்தான் என்னன்னா அவங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது,
நம்பர் குறிச்சுக்கீங்க, நம்பரை குறிச்சு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுங்க. நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் பாக்குறேன்.
வேண்டுமென்றே வந்து இந்த மாதிரி விடுறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் ஏற்படுது. அதையுமே அங்கே இருக்கக்கூடிய அந்த தொண்டர்கள் தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன் வந்து சும்மா இப்படி வந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது இவர் வந்து அந்த தொண்டர்களை முதல்ல அமைதிப்படுத்துறாரு. முதல்ல வந்து அவர் அந்த வீடியோவில் மிக தெளிவாக தெரியும், அமைதிப்படுத்திட்டு அதற்கு பிறகுதான் அவர் என்ன செய்யறாருன்னா அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை வந்து அவர் கண்டிக்கிறார். இது வந்து திட்டமிட்ட ஒரு சதி அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவர் சுமத்துறார். இந்த ஒரு நிகழ்வை வைத்து கொண்டு அவர் வந்து ஒட்டுமொத்த அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்களுக்கே அவர் மிரட்டல் விடுத்துட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யான செய்தியை பரப்புனாங்க. அது வந்து பின்னால் வந்து அது பொய் அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டு அந்த தனியார் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுடைய சங்க தலைவரே வந்து என்ன செஞ்சிருக்கிறார், பேட்டி கொடுத்து இந்த மாதிரி எதுவும் நடக்கலை, நாங்களாம் அப்படி கண்டனம் தெரிவிக்கலை, எங்கள் பெயரில் வந்து ஒரு போலியான அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ யார் இதை செய்வா அப்படின்னா நிச்சயமாக எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய, அதாவது தமிழ்நாட்டு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவினர் தான் செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வர முடியும்.
கண்டிப்பா சார். இப்ப பாத்தீங்க அப்படின்னா அதாவது மாற்று அரசியல் வேணும் அப்படின்றவங்க திமுகல இருந்து அந்த வாக்குகள், திமுகல இருக்கக்கூடிய வாக்குகள் கூட வந்து ஸ்பிளிட் ஆகலாம் அப்படின்ற ஒரு சூழல் தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்ப ஆள்கின்ற கட்சி வந்து தரம் இல்லாததா இருக்கிறதா நம்ம பார்க்க முடியுது. கண்டிப்பா அந்த வாக்குகள் அதிமுகவுக்கு வரும் அப்படின்னு எந்த அளவுக்கு உறுதி?
தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர்கள் திமுகவிற்கு மாற்று அப்படின்னா அதிமுக, அதிமுகவுக்கு மாற்றுனா திமுக, இப்படித்தான் வந்து தொடர்ந்து வாக்களித்து கொண்டு வர்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 40-50 ஆண்டுகளாக இதுதான் சூழலாக இருந்துட்டு வருது. இப்போ வந்து வரக்கூடிய இந்த நடிகர்களையோ அல்லது வந்து சீமான் மாதிரி நாங்கள் மாற்று சக்தி அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கோ இளைஞர்கள் மத்தியில் ஒரு வரவேற்பு வந்து நிச்சயமாக இருக்கும். சீமான் அவர்களுக்கு 10% வாக்குகளை வாங்கிட்டார். இன்னைக்கு விஜய் வந்தாருன்னா அவரும் ஒரு 10-15% வாக்குகளை வாங்குவார் நிச்சயமாக, அதில் எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் ஆட்சி அமைப்பதற்கு அது வந்து போதுமானதாக இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக இருக்காது. தமிழக மக்கள் வந்து பெரும்பாலானவர்கள், பெரும்பான்மையானவர்கள் இந்த இரண்டு கட்சிகளை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த இரண்டு கட்சிகளோட கூட்டணியில் இருப்பதனால கூட்டணி கட்சிகளுக்கும் வாக்குகள் வருதே தவிர எல்லா கட்சிகளும் தனித்தனியாக போட்டிடுறாங்கன்னு வைங்களேன், அப்போ ரெண்டு கட்சி தான் இருக்கும், ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக. மீதி கட்சிகள் எதையுமே மக்கள் வந்து பெரிதாக வரவேற்க மாட்டாங்க. எனவே இந்த புதிதாக வரக்கூடியவர்கள் மாற்று அரசியல், மாற்று சிந்தனை, இதெல்லாம் வந்து வெறும் முழக்கங்கள் தான். பிராக்டிக்கலாக அப்படி வந்து அவர்களால் மாற்றாக நிச்சயமாக இருக்க முடியாது.
கண்டிப்பா சார். இப்போ நம்மளே பார்ப்போம், இப்போ இருக்கிற காலகட்டத்துல கூட அந்த இரட்டை இலை அப்படின்ற சின்னத்தை பார்த்து வாக்களிக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. நம்மளுக்கே போனாலே அந்த இரட்டை இலை சின்னத்தை நோக்கி தான் வந்து கை போகும். இருந்தாலும் கூட அந்த இரட்டை இலை சின்னத்திற்கு பல பாதிப்பு இருக்கிறதா வந்து உட்கட்சியிலேயே வந்து பல பிரச்சனைகள் இருக்கு. ஏன்னா இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, கண்டிப்பா சட்ட ரீதியாக வந்து இரட்டை இலை சின்னத்தை வந்து மீட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல சார், இது எப்படி பாக்குறது?
இது ஓபிஎஸ் அவர்களுடைய வெற்று கூச்சல் தான். இது வந்து எதுவுமே அவரால் செய்ய முடியாது. இன்றைக்கு வந்து அவர் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்டுக்கோப்பான ஒரு கட்சி இருக்குது. அந்த கட்சிக்கு வந்து ஒரு ஜெயலலிதா அவர்கள் திடீர்னு ஒரு மரணம் அடைஞ்சிடுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க இது எல்லோருக்கும் ஊரறிஞ்ச ரகசியம்தான். முழுக்க முழுக்க இங்கே யார் ப்ளே பண்ணுறான்னா ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய மோடி, அவங்க அந்த பிஜேபி தான் ப்ளே பண்ணுறாங்க. அவங்க வந்து என்ன செய்யறாங்க, எப்படியாவது வந்து இந்த கட்சியை வந்து கைப்பற்றணும்னு தொடர்ந்து முயற்சிகளை அவங்க வந்து மேற்கொள்கிறாங்க. அதில் ஒரு பகுதியாகத்தான் வந்து சசிகலா முதல்ல அந்த கட்சியை கைப்பற்றுறாரு. அவர் தான் வந்து எடப்பாடியை முதலமைச்சராக தேர்வு செய்கிறாரு. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ரெண்டு பேர் ஒன்றா தான் இருக்கிறாங்க. ஓபிஎஸ் முதல் முறையாக இந்த கட்சியை வந்து ஸ்பிளிட் பண்ணது யார்? ஓபிஎஸ் தான். அவர் தான் வந்து தர்ம யுத்தம் அப்படின்னு போய் இருந்து சசிகலாவுக்கு எதிராக முதல்ல போறாரு. அதற்கு பிறகு ரெண்டு பேரும் ஜாயிண்ட் ஆகுறாங்க. ஏன்னா ஓபிஎஸ் ஆரம்பத்திலிருந்து அவர் பிஜேபியினுடைய ஒரு ஸ்லீப்பர் செல்லாக அதிமுக இருக்கிறார். இன்றைக்கு வந்து எடப்பாடி அவர்களுடைய அந்த திறமையான நிர்வாகம் காரணமாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முகவரி இல்லாத நபராக ஓபிஎஸ் இன்னைக்கு மாற்றப்பட்டார். இன்னைக்கு அவர் தனி கட்சி ஆரம்பித்தாலும் சரி, அல்லது பிஜேபியில போய் சேர்ந்தாலும் சரி, அவரை சீன்றதுக்கு, ஓபிஎஸ்ஐ சீண்டுவதற்கு இன்னைக்கு யாரும் இல்லை. எனவே இது ஒரு வெற்று கூச்சல் தான். எடப்பாடி அவர்கள் வந்து கட்சியை கட்டுக்கோப்பாக அந்த பொதுக்குழு உறுப்பினர்கள், இந்த மாதிரி செயற்குழு உறுப்பினர்கள், ஒட்டுமொத்த கட்சியின் நிர்வாகத்தையும் அவர் கண்ட்ரோலில் வச்சிருக்கிறாரு. நியாயமாக பார்த்தால் அந்த இரட்டை இலை அப்படிங்கிறது அவருக்கு தான் சொந்தமானது. தேர்தல் ஆணையத்தில் வந்து இவருக்கு இருக்கக்கூடிய இந்த இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி, ஒன்றிய அரசாங்கத்துக்குரிய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி தொடர்ந்து மிரட்டிட்டு வராங்க. பட் அது எதுவுமே நடக்காது. எடப்பாடி ப்ரூஃப் பண்ணிட்டாரு. அவர் வந்து ஜெயலலிதா அவர்கள் மறைவிற்கு பிறகு அந்த மீதி இருந்த ஆண்டுகளை வந்து வெற்றிகரமாக ஒரு முதலமைச்சராக இருந்து கட்சியினுடைய சின்னமோ அல்லது எது கட்சியினுடைய பெயரோ எதுவுமே பறிபோகாமல் அந்த 4 ஆண்டுகளை பூர்த்தி செஞ்சார். அதற்கு பிறகு இப்போது வரைக்கும் கட்சியை கட்டுக்கோப்ப, கட்சியினுடைய சின்னம் பறிபோகவே இல்லை. அதுவே ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம்.
ஆனா இன்னும் அந்த சின்னத்திற்கு கேஸ் நடந்துட்டு தானே சார் இருக்கு, வழக்கு வந்து போயிட்டு தானே இருக்கு.
இல்லை, அதுதான். அதாவது நியாயமாக பார்க்க அதாவது மக்கள் மன்றம்னு ஒன்று இருக்கு, நீதிமன்றம்னு ஒன்று இருக்கு. மக்கள் மன்றத்தின் அடிப்படையில் இன்றைக்கு அதிமுக அப்படின்னா அது எடப்பாடி பழனிசாமி தான். இரட்டை இலை சின்னம்ங்கிறது அவருக்கு சொந்தமானது தான். இது மக்கள் மன்றத்தினுடைய தீர்ப்பு. மக்கள் மன்றம்ங்கிறது அதிமுக மட்டும் இல்லை, திமுகவினர், பொதுமக்கள் எல்லோருமே இருப்பாங்க. அதிமுகவை பிடிக்காதவங்க கூட இருப்பாங்க, இரட்டை இலைக்கு வாக்களிக்காதவங்க கூட இருப்பாங்க. அவங்க கூட என்ன சொல்லுவாங்கன்னா, கட்சிக்கு வந்து இவர் தான் இன்சார்ஜ், மித்தவர் எல்லாருமே ஸ்லீப்பர் செல் தான். அது வந்து டிடிவி தினகரனாக இருந்தாலும் சரி, சசிகலாவாக இருந்தாலும் சரி, ஓபிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாருமே ஸ்லீப்பர் செல்கள் தான். இவங்கெல்லாம் வந்து கட்சியினுடைய இரண்டாம் கட்ட நிர்வாகிகள், தொண்டர்களுடைய அந்த மதிப்பை வந்து இழந்துட்டாங்க, செல்வாக்கை வந்து இழந்துட்டாங்க. இப்போது வந்து எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் கட்சியினுடைய ஒரு அதிகாரப்பூர்வ பொதுச் செயலர்.
கண்டிப்பா. இப்ப நீங்க ஓபிஎஸ் உடைய குற்றச்சாட்டு, அதாவது ஓபிஎஸ் சொன்னதை வந்து நீங்க வந்து வெற்று கூச்சல்னு சொல்றீங்க. இருந்தாலும் கூட அதிமுகல கிட்டத்தட்ட 3 முறைக்கு மேல வந்து முதல்வரா இருந்தவர் ஓபிஎஸ் அவர்கள். ஏன் வந்து இப்போ ஓபிஎஸ் வந்து இவங்க வெறுக்கிறாங்க?
இல்லை, ஓபிஎஸ்க்கு வந்து என்னன்னா, அவர் வந்து உழைத்து கட்சியினுடைய அடிமட்ட தொண்டர்கள், இந்த நிர்வாகிகளுடைய ஆதரவை பெற்று அப்படி ஒரு முதலமைச்சர் ஆகணும் அல்லது வந்து ஒரு தலைவராக இருக்கணுங்கிற அந்த ஒரு திட்டமே இல்லை அவர்கிட்ட. அவர் எப்படின்னா, யாராவது ஒருவருடைய காலில் விழுந்து நம்ம வந்து எப்படியாவது முதலமைச்சர் ஆகணும், எப்படியாவது வந்து நம்ம கட்சியினுடைய தலைமை பதவியில் இருக்கணும் அப்படிங்கிறத அவர் தொடர்ந்து விரும்புகிறார். அதனால தான் வந்து சசிகலா வந்து அவரை முதலமைச்சர் பதவியிலேருந்து நீங்கள் விலகுங்க, நான் முதலமைச்சராக பதவி ஏற்கிறேன்னு சொன்னவுடனே உண்மையான ஒரு தொண்டராக இருந்தால் அவர் அதுக்கு கட்டுப்பட்டு இருந்திருக்கணும். அதுதான் கட்சியினுடைய கட்டமைப்பு, கட்டுக்கோப்பு அப்படிங்கிறது அதுதான். ஜெயலலிதா இருந்தபோது அப்படிதான் இவர் என்ன செஞ்சார், பதவியில வந்தார், திரும்பி விலக சொன்ன விலகிட்டாரு. இப்போ சசிகலாவை இவரை ஏன் ஏற்றுக்கலைன்னா, இவருக்கு அப்போது பிஜேபி சப்போர்ட் பண்றாங்க. குருமூர்த்தி வந்து இவரை போய் உண்ணாவிரதம் போய் இருங்க, சத்திய இது இப்போ இது நடத்துங்கன்னு சொன்ன உடனே அவர் என்ன செய்யறாரு, ஓபிஎஸ் வந்து முதல் முறையாக அவர் தான் கட்சியை உடைக்கிறார். ஒரு கட்டுக்கோப்பா இருக்கு, எனக்கு முதலமைச்சர் பதவி தேவையில்லை, எனக்கு வந்து என்னை முதலமைச்சராக்கினதே இவங்க தான், அப்படி இருக்கும்போது நான் இவங்களுக்கு எதிராக செய்ய மாட்டேன்னு சொல்லி அவர் அப்பயே விலகி கட்சி சசிகலா என்ன உத்தரவு கொடுக்குறாங்களோ அதற்கு கட்டுப்பட்டு போயிருந்தாங்கன்னா நான் சசிகலாவும் வந்து கட்சி வந்து விலகி இருக்க மாட்டார், டிடிவி தினகரனும் தனி கட்சி தொடங்கி இருக்க மாட்டார். எனவே அதிமுகவுடைய பிளவுக்கு வந்து மைய புள்ளியே ஓபிஎஸ் தான். அது அவரை இயக்கினது பிஜேபி. இன்னைக்கு பிஜேபி வந்து அதிமுக கூட்டணியில் இருந்தாலும் கூட நடந்தது இதுதான். ஏன்னா ஓபிஎஸ்க்கு வந்து நேர்மையாக உழைச்சு முன்னேறணும் அப்படிங்கிற கொள்கையில அவருக்கு உடன்பாடு இல்லை.
சரிங்க சார். இப்போ அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இப்போ இபிஎஸ் அவர்களோடு ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், சசிகலாவா இருக்கட்டும், டிடிவி தினகரனா இருக்கட்டும், இது வருங்காலத்துல இணையறதற்கு வாய்ப்பு இருக்கா சார்? இணைந்து அதிமுக வந்து பயணம் செய்யறதற்கு வாய்ப்பு இருக்கா?
பெரும்பாலும் வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இவங்க வந்து ஒரு கட்சியில வந்து பயணிக்கும் போது அது விசுவாசம்ங்கிறது ரொம்ப முக்கியம், நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
இவர்கள் வந்தா கட்சிக்கு ரொம்பவே பலமா தானே சார் இருக்கும். அதிமுகவிற்கு இன்னும் தானே பலத்தை வந்து சேர்க்கும்.
இல்லை, இவங்க வந்து ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது இவங்க எல்லாம் ஒன்றாக இருந்தாங்க. எனவே அது கட்சிக்கு ஒரு பெரிய பலமாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு தான் இவங்களுக்கு வந்து உத்தரவு, அதாவது மேனேஜ்மெண்ட்ல சொல்லுவாங்க யுனைட்டி ஆஃப் கமாண்டு. கமாண்ட் அப்படிங்கிறது ஒரு இடத்துல இருந்து தான் வரணும். அப்போ ஒரு இடத்துல இருந்து வர கமாண்ட் படி செயல்பட்டாதான் ஒரு கட்சி வந்து ஜெயிக்க முடியும், எலெக்ஷனை எதிர்கொள்ள முடியும். அப்ப இவங்களுக்கு கமாண்ட் வந்து அதிமுகவின் தலைமை யார் இருக்கிறாங்களோ அவங்க கமாண்டை இவங்க ஏத்துக்கணும். இப்ப சசிகலா அவர்கள் ஒரு கட்டத்துல அதிமுகவின் தலைவராக இருக்கிறார் அப்படின்னா அவர் கொடுத்த கமாண்ட் ஓபிஎஸ் ஏத்துக்கல இல்லை, அங்கதான் பிரச்சனையே அங்கதான் வருது. அதற்கு பிறகு இபிஎஸ் கையில கட்சிக்கு போகுது அப்படிங்கும்போது டிடிவி தினகரன் அதை ஏற்றுக்கொண்டு அவர் இணைந்து பணியாற்றுவதற்கு அவர் தயாராக இல்லை. இவங்கெல்லாம் எப்படின்னா ஸ்லீப்பர் செல் தான். இவங்களை கட்சியில சேர்க்க மூலம் என்ன ஆகும்னா இவங்க எப்போது வேண்டுமானாலும் குழி பறிப்பாங்க. இவங்க இன்றைக்கு வந்து இணைஞ்சிருவாங்க. இந்த எலெக்ஷன்ல தேர்தல் வெற்றிங்கிறது ரொம்ப சாதாரணம். தேர்தல் ஒரு முறை வெற்றி பெற்றலாம். தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு எனக்கு 10 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, இவருக்கு 10 எம்எல்ஏக்கள் இருக்காங்க, நாங்கள் ஆதரவு தரமாட்டோம்னு சொல்லி இவங்க வாபஸ் வாங்கிட்டாங்கன்னா ஆட்சி கவுந்துரும். அதற்கு வந்து இப்போ சினிமா அந்த காமெடி டைலாக் மாதிரி பர்னிச்சர் வந்து அங்கே குடோன்லேயே இருக்கலாம், பருத்தி மூட்டை அந்த மாதிரி இவங்க வந்து. அதனால எடப்பாடியுடைய அந்த முடிவு ரொம்ப சரியானது தான். இவங்களை கட்சியில சேர்ப்பதன் மூலமாக நிச்சயமா அதிமுக பலவீனம் தான் அடையும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
கண்டிப்பா சார். இப்ப அதிமுக இருக்கக்கூடிய பல்வேறு கள சூழல்களை பத்தி எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.